நம்ம பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 23 போட்டியாளர்களோட தொடங்கி இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய கிராண்ட் ஃபினாலே இப்ப ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்குது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இது மற்ற சீசன்களோட ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. இதுல முதல்ல இருந்த இந்த நிறைய போட்டியாளர்கள் பிரதீப்புக்கு பொய்யா ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புனதுனாலையும் archana வை ரொம்பவே சீண்டி புள்ளி கேங்னு பேர் எடுத்ததுனாலையும் இந்த சீசன் விட்டு ஒவ்வொருத்தரா எவிக்ட் ஆயிட்டே இருந்தாங்க. அதனால இது வரைக்கும் இல்லாத வகையில வைல்ட் கார்டுல வந்த நிறைய போட்டியாளர்கள் ரொம்பவே ஜொலிக்க ஆரம்பிச்சாங்க. இதனுடைய இறுதியான எவிக்ஷன்லாம் முடிவெடுத்த நிலைமையில இதுல archana, தினேஷ், மணி, vishnu மற்றும் maya அவர்கள் தான் இந்த சீசனுடைய ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்க. இந்த 5 ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்கள்ல archana, மணி, தினேஷ், maya மற்றும் vishnu இந்த வரிசையில் தான் மக்களிடத்துல இருந்து வாக்குகள் பதிவாயிருக்கு. இதுல என்னதான் maya க்கு இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணி முன்ன கொண்டு வரணும்னு பார்த்தாலும் முடியாத காரணத்தினால கடைசியா நம்ம மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த archana அவர்கள் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 7 டைட்டில் வினரா வெற்றி பெற்று 50 லட்சம் ரூபாய் பரிசும் பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பிக் பாஸ் சீசன் 7 பத்தியும் அதுல archana அவர்கள் டைட்டில் வினரா வெற்றி பெற்றிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.